இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஆலயத்துக்கு வந்து பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் அவர் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு, ஆனா கொடுக்கல, சாக்கு போக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு.
பகத்தான் ஹரப்பான் ஆட்சி அமைத்த பிறகு இந்திய சமுதாயம் ஏமாற்றப்படுகிறதா? தேர்தலில் வெற்றி பெற்றால் ஸ்ரீ செர்டாங்கில் வாழும் இந்திய சமுதாயத்திற்காக பாடுபடுவேன் என்று கூறிய ஸ்ரீ செர்டாங் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அப்பாஸ் சலீமி இன்று அவரிடம் மானியம் கேட்டு சென்ற ஆலயங்கள், தமிழ் பள்ளிக்கூடங்கள் மற்றும் அரசு சார்பற்ற இயக்கங்கள் ஏமாற்றத்தை மட்டுமே அடைந்துள்ளன. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் கடந்த 3 ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டுள்ளோம். இது குறித்து ஸ்ரீ செர்டாங் மலேசிய இந்து சங்கத்துடன் இணைந்து அண்மையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினர். அந்த சந்திப்பு கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய மலேசிய இந்து சங்கத்தின் ஸ்ரீ செர்டாங் வட்டார தலைவர் திரு சந்துருஜி கூறியதாவது:
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம வந்து மலேசிய இந்து சங்கம் செர்டாங் வட்டாரம் மற்றும் பூச்சோங் வட்டாரம், பள்ளிகள், அரசு சாரா இயக்கங்கள், ஆலயங்கள் ஒன்று கூடி நம்மளுடைய N29 tone Sri Serdang மதிப்பு மிகு அப்பாஸ் அவர்களின் நிதி ஒதுக்கீடு பற்றிய சில விவரங்களை இங்கே எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளேன். இந்த நிகழ்வில் நிறைய அரசார இயக்கங்கள், ஆலயங்கள் சில கோரிக்கைகளை இங்கே விடுவித்தனர். இதன் காரணமாக இன்று நாங்கள் முழு மூச்சியாக அவர் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய நிதி ஒதுக்கீடுகள், ஐ மீன் டோன் ஸ்ரீ செர்டாங் தொகுதியில் உள்ள இந்தியர்களுக்கான கோரிக்கைகளை சரியான முறையில் அவள் கையாள ஆளாததால் நாம் இந்த பத்திரிகை ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் நீங்கள் பார்த்தீங்களா, நம்மளுடைய இந்த ஆலயங்கள் வந்து ஏறக்குறைய 7 ஆலயங்கள் இருக்கின்றன. NGO வந்து ஒரு 15 இருக்கின்றது, பள்ளி ஒரு 2 பள்ளி. நிறைய முறையாக நாங்கள் வந்து அவருக்கு வந்து கோரிக்கைகள் வெளித்திருந்தோம். நாங்கள் மானியம் வந்து சமயத்துக்காகவும் கல்விக்காகவும் விளையாட்டுத்துறைக்காகவும் ஆலயங்களுக்கு எல்லாமே நிறைய நிதி உதவிகள் தேவைப்படும் அப்படின்ட்டு நாங்கள் நிறைய கோரிக்கைகள் விடுத்திருந்தோம். ஆனால் அவர் வந்து இந்து வரைக்கும் வந்து நம்மளுடைய இந்தியர்களுக்கு சேர வேண்டிய தொகையினை வந்து சரியான முறையில் கையாளவில்லை. இது ஏன் நடக்குது? இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே ஒன்று கூடி நம்மளுடைய இந்த பிரச்சனையை தீர்வுக்கான எப்படி செயல் திட்டங்களை திட்டலாம், அந்த அடிப்படையில தான் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் வந்து நம்மளுடைய இந்தியர்களோட எண்ணிக்கை, ஓட்டு எண்ணிக்கை வந்து ஏறக்குறைய 12 சதவீதம் இருக்கின்றன. மலாய்க்காரர்கள் 53%, சீனர்கள் ஏறக்குறைய 23%. ஸோ நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நம்மளுடைய மானியம் வந்து ஒரு வருடத்திற்கு வந்து ஏறக்குறைய 90,000 வள்ளி அவர் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு செலவு செய்ய வேணும். ஆனா இதுவரையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நிதிகளின் நிலவரங்களை வந்து நாங்கள் அவரை நோக்கி கேட்கும்போது சரியான தகவல்களை வந்து அவர் எங்ககிட்ட சொல்லல. ஒரு சில கோயிலுக்கு வந்து 2000 வள்ளி தரேன்னு சொல்லிட்டு 1000 வள்ளி தருகின்றார். சில கோயில்களுக்கு வந்து மேடையில வந்து பணம் மானியம் தருவதாக சொல்லி அதுக்கப்புறம் 6 மாதமாக அதற்கான விஷயங்களை ஒன்றும் செய்யாமல் இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் சில ஆலயங்கள் அவரை அணுகி மானியத்தை அணுகும் போது அவர் சொல்றாரு, இது வந்து இந்த எல்லைக்குள் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க போய் வந்து KKI தான் நீங்க பார்க்கணும் அப்படின்ற சில விதிகள்லாம் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம மானியம் வந்து சில காரண சூழ்நிலையில வந்து நேரடியாகத்தான் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து நாங்க அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்களும் இந்து சங்கம் வந்து 2023, 24, 25 கூட நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம். எங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட், பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே, என்ன செலவுகள் எல்லாமே இருக்கு. ஆனா இப்ப நாங்க கூடி கேட்கும் போது அவர் வந்து மக்கள் வந்து அப்ளை பண்ணல, நான் என்ன செய்யுது? அவர் வந்து ஓட்டு கேட்கும் போது வந்து அவர் இறங்கி வட்டார வட்டாரமா வந்து நீங்க எனக்கு ஓட்டு பண்ணுங்க, ஓட்டு கொடுங்க, உங்களுடைய வாக்களிக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வாக்களியுங்கள், நான் உங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்த செய்யறேன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு இன்ன வரைக்கும், தெரியுங்களா? இதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இவர் வந்து தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை அவர் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் ஒன்று கூடி இதுக்கு அப்புறம் என்னென்ன முடிவுகளை செய்து எந்த கட்டத்திற்கு நாங்க அணுகணுமோ எங்களுடைய சார்பா கண்டிப்பா நாங்க வந்து முதலீடு செய்வோம் மேலிடத்துக்கு. மேலிடத்துனா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவரு இது வந்து அரசாங்கம் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய மானியம், அது வந்து ஒட்டுமொத்தமா அவருக்கு கொடுக்கும் போது அவர் வந்து பிரிவினைகளாக பிடிச்சு அவரே வந்து சில அணுகுமுறைகளை அணுகி எல்லாத்தையும் பார்த்து சீர்தூக்கி பார்த்து அந்த விஷயத்தை அவர் செய்யணும். ஆனா இதுல நான் இன்றைய நடந்த நிகழ்ச்சியில வந்து எங்களுக்கு நாங்க தெரிந்து கொண்டது என்ன என்றால், முறையான மானியத்தை அவரு செலுத்தவில்லை, செலுத்தவில்லை, செலுத்தவில்லை. இந்தியர்களை புறக்கணிப்பதும் இந்தியர்களை சீர்தூக்கி பார்க்காமல் ஏனோதானோ ஒன்று அலட்சிய போக்கில் அவருடைய இந்த அரசியல் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் நம்புகின்றோம். இந்த வேளையில் இவர் இந்த விஷயத்தை கேட்டு இன்னும் இந்த N29 Sri Serdang வட்டாரத்தில் உள்ள இந்திய மக்களுக்கு நிறைய விஷயங்களையும் ஆலயங்களுக்கும் பள்ளிகளுக்கும் சில உண்மையான தேவைப்பட வேண்டிய விஷயத்தை அணுகி இன்னும் மென்மேலும் மக்களுக்கு செய்வார் என்ற நம்பிக்கையில் இந்த என்ன சொல்லுவாங்க ப்ரெஸ் ரிலீஸை வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே ஆதகத்தோடு தான் இருக்கிறாங்க. நம்ம எப்போதும் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த நாட்டில் வந்து எல்லாமே மூவின மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்ம அரசியல் சூழ்நிலையில வந்து இந்த மடானி அரசாங்கம் வந்து மக்களுக்காக நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதுல எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்திக் கொள்கின்றோம், நம்மளுடைய மக்கள் எப்படி அதை அப்ளை பண்ணி அதுல வந்து பயன் அளிக்கிறார்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆடூர் என்ற முறையில வந்து அவருக்கு கீழே வேலை செய்யும் சில பிரதிநிதிகள் ஒழுங்கான முறையில் இந்த விஷயங்களை எல்லாம் செய்தால் நம்மளுக்கு தேவைப்பட விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பெறும் என்று நம்புகின்றேன். அதோடு இவர் நாம் கொடுத்த இந்த தகவலுக்கெல்லாம் வந்து ஒரு காரணமும் ஒரு விடைகளும் கூறாமல் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. ஆலயத்துக்கு வந்து பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் அவர் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு, ஆனா கொடுக்கல, சாக்கு போக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எங்களுடைய சங்கத்துக்கு வந்து இப்பயும் நான் சொல்றேன், நாங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டோட நம்ம கொடுத்துருக்கோம், அவர்கிட்ட நகலோட கொடுத்துருக்கோம், எவ்வளவு செலவு என்ன செய்ய போறோம் இன்விடேஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். அவர் வந்து அந்த அந்த நிகழ்வுக்கு வந்து அவரை வரவேற்றோம். ஆனா அதுக்கும் அவர் வரல. 2024 அவரோட பிரதிநிதி அனுப்புனாரு. ஆனா நாங்க கொஞ்சம் சும்மாங்க உங்களுக்கு கொடுக்குறோன்னு மானியம் சொல்லியிருந்தாரு, கொடுக்கல. ஆகவே 23, 24, 25 எங்களுடைய திருமுறையும் 3 ஆண்டுகள் நடத்தி முடிச்சது. அவர்கிட்ட எங்களுக்கு மானியம் வரவில்லை, இது உறுதி. உறுப்பினருக்கு வந்து ஆண்டுதோறும் வந்து அரசாங்கத்திலேருந்து 7 லட்சம் வள்ளி, சிலாங்கூர் மாநிலம் சார்பாக 7 லட்சம் வள்ளி அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அதனை ஒட்டி தான் அவர் வந்து சமுதாயத்துக்கு பிரிவளவில் செய்ய வேணும். அந்த 7 லட்சம் வள்ளி வந்து தவிர்த்து இன்னும் ஒரு 3 லட்சம் வந்து அவர் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அவர் பற்றாக்குறையா இருந்தா சரியான காரணங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து மேல்முறை செய்து அவர் அதை பெற்றுக்கொண்டு சமுதாயத்துக்கு செய்யலாம். இந்த 7 லட்சம் வழியில வந்து அவர் வந்து நாங்க கேட்க வேண்டியது எங்களுடைய ஓட்டுரிமை பிரகாரம் நாம என்ன சொல்லியிருந்த 11,000 சொச்சம் ஓட்டு போட்டுகள் அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 90,000 ரிங்கே மலேசியா செலவு செய்ய வேண்டிய எண்ணிக்கை ஏறக்குறைய அந்த எண்ணிக்கை அவர் செஞ்சிருக்கணும். ஆனா இதுவரையில் இப்ப இந்த 500 வள்ளி 1000 வள்ளி சொன்னா அந்த எண்ணிக்கை வரல. அப்ப இந்த எண்ணிக்கை எங்க போணுச்சு எங்களுடைய கேள்வி. அது அவர் இதை இந்த இந்தியர்களுக்கு செய்யாதது மானியம் கிடைச்சிருக்கு 7 லட்சத்துல வழியில பிரிவா போனா ஒரு வருஷத்துக்கு 90,90,000 வள்ளி, 3 வருஷத்துல வந்து 2,54,000 வள்ளி வந்து செலவுகள் வந்து இந்தியர்களுக்காக அவர் செஞ்சிருக்கணும். கோயிலுக்கு ஒரு 10,000 வள்ளி, 5,000 வள்ளி, சங்கத்துக்கு ஒரு 10,000 வள்ளி, 5,000 வள்ளி கொடுத்தாலே அந்த ஒரு வருஷத்துல உள்ள 90,000 இது வந்து அவர் முறையா செஞ்சு முடிச்சிருக்கலாம், அவருக்கு நல்ல பெருமை கிடைச்சிருக்கும். ஆனா செய்யல. ஏன்? ஆலயங்க சில இதுல எங்களுடைய திருமுறை இதுல சாலுனா வந்தப்ப அவர் வந்து இன்னும் தேக்கில உண்டி அந்த மாதிரி வாக்கு எடுப்பை வந்து அணுகும் போது பள்ளியில வந்து பிள்ளைங்க கூட எல்லாம் படம் பிடிச்சி நான் வந்து வரக்கூடிய காலத்துல நான் எங்களை தேக்க வைங்க, நாங்க செய்யறோம் சொல்லிட்டு போனவர். அந்த புகைப்படம் கூட நாங்க என்னங்க வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒட்டுமொத்தமா எங்களால சொல்ல முடியுது என்னன்னா, சமுதாயத்துக்கு வந்து இன்னும் அவர் இன்னும் செய்யலைன்னு தான் சொல்ல முடியும். இந்து சங்கத்துக்கு செய்யல, அது நீங்க போடலாம். நாங்க வந்து பொதுவா பேசுறோம். ஏன்னா இங்க வந்தவங்க எல்லாமே கோயில்கள், NGO, பள்ளி எல்லாமே பொது மக்கள் சார்பில் பிரதிநிதி எல்லாம் வந்திருக்காங்க. இந்த பிரதிநிதிகளை உருவாக்கலன்னு எனக்கு என்னோட கண்ணில் பார்க்கும்போது அவர் வந்து ஆடோன், அவர் ஒரு ஆடோன், அவர் வந்து உருவாக்கின பிரதிநிதிகள் இந்தியர்களுக்கான அந்த மாதிரி விஷயங்களை போய் அந்த பிரதிநிதி அவர்கிட்ட சொல்லும் போது தான் அவருக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய கலை கலாச்சாரம் வந்து அவருக்கு ரொம்ப தெரியக்கூடிய சூழ்நிலையில. ஆனா ஒரு வகையில நான் பார்க்கும்போது அவர் வந்து கல்விக்கும் சமயத்துக்கும் வந்து நிறைய முதலிடம் கொடுக்கிறாரு. ஆனா இந்தியர்களுக்கு செய்யவில்லை என்று நினைக்கின்றேன். அவங்க வந்து அந்த 10,000 வள்ளி அந்த மானியத்தை நம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பேரை போய் பார்த்து நிகழ்ச்சிகளை வந்து சிறப்பாக செஞ்சு அவருக்கு இன்விடேஷன் கொடுத்து வர வைக்க வந்து அதுக்கும் அவர் சாக்கு போக்கு வரல, அதுக்கு 1000 வள்ளி தான் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பாருங்க, அவர் வந்து எதை நோக்கி இந்த மானியத்தை வந்து அவர் வந்து வருஷப்படுத்துறாரு, இல்ல எந்த கட்சிக்கு கொடுக்குறாரு, எதுக்கு கொடுக்குறாரு, இல்ல இந்த நிதியை வந்து இடமாற்றம் செய்யறாரா, அந்த தகவல் வந்து அவரு கொடுத்தாதான் நாங்க வந்து உங்களுக்கு அறிக்கையா நாங்க கொடுக்க முடியும். ஏன்னா நாங்க கேட்டுட்டோம், நீங்க கொடுங்க, மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, இந்தியன் மக்களுக்கு இந்த டோன் சிறி சொல்லிட்டாங்கள வந்து என்ன விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க, பிளாக் அண்ட் ஒயிட் கொடுத்தா எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாங்க அவரை கேள்வி கேட்கலாம், எந்தெந்த இயக்கங்கள் உங்களை வந்து நிதி கேட்டுச்சு, எந்தெந்த இயக்கங்கள் வந்து உங்களை பார்க்கல, எந்தெந்த ஆலயங்கள், பள்ளி. இது வந்து வெளிப்படையான ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். பள்ளி வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், NGO எல்லாம் தெரிஞ்ச விஷயம், ஆலயமும் எல்லாமே தெரிஞ்ச விஷயம். இந்து சங்கத்துக்கு நாங்க எங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே இங்க இருக்கு. ஸோ அதனால நாங்க இது பண்ணல, கொடுக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இதுதான் எங்களுடைய ப்ரெஸ். இது அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம், என்ன இந்தியர்களுக்கு வந்து என்னென்ன விஷயத்துல வந்து நீங்க வந்து கோரிக்கைகள் விடுக்கணும். கல்வி இருக்கு, பொருளாதாரத்தில் இருக்க கஷ்டப்படுற குடும்பங்கள் இருக்கின்றன, ஆலயங்கள் இருக்கின்றன. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே நீங்க வந்து உங்களுடைய மானியத்தை சரியான முறையில் கொடுக்கவில்லை என்றால், இன்னொன்று நீங்க கொடுத்த இந்த 23, 24, 25 ஆண்டு, இந்த 3 ஆண்டுகளுக்கான மானியங்கள் மக்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கீங்க, குறிப்பாக இந்திய மக்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கீங்க, இதோட அந்த வடிவமைப்பை நீங்க கொடுத்தீங்களா, நாங்க வந்து இதை சீர்தூக்கி பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் அந்த பணம் வந்து இங்க வந்து கணக்கான முறையில வந்து பரிசீலிக்கப்படவில்லை என்றால் நாம வந்து மேபி மாநிலம் மந்திரி பசார் அவங்களுக்கெல்லாம் வந்து அவருடைய கட்சி பிரதிநிதி பெரிய தலைமைத்துவத்துக்கு வந்து கடிதம் வழியாக இந்த தகவலை அவருக்கு அனுப்பிவிடுவோம் என்று சொல்லி அவர் செய்திருந்தால் அவர் கண்டிப்பா எங்கள்கிட்ட கொடுப்பாரு. அதனை ஒட்டித்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மனம் மாறணும், அப்படி பார்ப்போம். அவர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருந்தாரா, அடுத்த பொது தேர்தலில் வந்து தான் நம்ம வந்து எங்களுடைய சக்தியை காட்ட முடியும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.